வணக்கம்ங்க. என்னடா ரொம்ப நாள் ஆளை காணோன்னு பார்த்தீங்களா? சில வேலை பலவீனம் காரணமாக தொய்வுங்க. இப்போது நம்ம திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கோம். சௌராஷ்டிரனாக நான் என்ற தலைப்பில் ஒரு தொடர் பண்ணிட்டு வர்றோம். அதில் விருப்பம் உள்ளவர்கள் உங்களோட பெயரை கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணால் எங்களோட மொழிகள் வரலாற்றையும் உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னோம். அதை மாதிரி கிட்டத்தட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஐம்பது ஐம்பது பேரும் காணொலியில் பேசும் அளவிற்கான விருப்பம் இல்லாமலும் அவர்கள் ஆர்வத்தில் பதிவு செய்வதாகவும் சொன்னாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உண்மையிலேயே சௌராஷ்டிரனாக நான் என்ற தொடரில் பங்கு பெறணும்னு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூகுள் ஃபார்மில் பதிவு பண்ணுங்கள். திம்மக்கொண்டு திரு ராஜா அவர்களில் தொடங்கி கிரி திரு வரதராஜன் அவர்கள், திம்மக்கொண்டு திரு ஜெகதீசன் அவர்களின் தொடர்ச்சியாக இப்போ சித்து எஸ் எஸ் சுந்தரேஸ்வரன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
என்னை படைத்த இறைவனுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் முதற்கண் கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சௌராஷ்டிரியனாக நான் என்ற தலைப்பிலே மொழிகளின் வரலாறு என்ற யூடியூப் சேனல், அந்த ஒரு அற்புதமான அந்த யூடியூப் சேனலின் வழியாக என்னுடைய சௌராஷ்டிர சமுதாயத்தினுடைய முழுமையான வரலாற்றை இந்த தேசம் அறிய வேண்டும். எனக்கு பின் வரக்கூடிய என்னுடைய சௌராஷ்டிர சமுதாயத்தினுடைய இளைய சமுதாய மக்கள் இதையெல்லாம் அறிய வேண்டும். பண்டைய காலம் தொட்டு எங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதற்கான வரலாறுகள் எல்லாம் எனக்கு பின் வரக்கூடிய சந்ததிகளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மொழிகளின் வரலாறு என்ற யூடியூப் சேனல் மூலம் எனக்கு பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முதற்கண் மொழிகளின் வரலாறு என்ற யூடியூப் சேனல் அந்த நிறுவனர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்திலே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அந்த வகையிலே நான் சித்து எஸ் எஸ் சுந்தரேஸ்வரன், என்னுடைய ஊர் விமனேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம், பரமக்குடி வட்டம். ஒரு சௌராஷ்டிரனாக நான் என்ற தலைப்பிலே நான் இப்பொழுது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த யூடியூப் சேனல் வழியாக உலகறிய செய்ய ஆசைப்படுகிறேன். சகோதரர்களே, நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தினுடைய அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் புரட்டி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்ட துவாபர யுகத்துக்கு செல்ல வேண்டும். ஏன் துவாபர யுகத்தில் இருந்து நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயம் வந்திருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், துவாபர யுகத்திலே இருந்துதான் சௌராஷ்டிர சமுதாயத்தினுடைய வாழ்க்கை முறை ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனதருமை சகோதரர்களே, கண்ணன் ஆண்ட துவாபர யுகத்திலே கண்ணனுக்கு, கண்ண பரமாத்மாவுக்கு மிகவும் பிடித்தமான பிராமணர்கள் நம்முடைய சௌராஷ்டிரா பிராமணர்கள். நாம் எல்லாம் அறிந்திருப்போம், இறைவன் நான்கு வர்ணங்களாக மனித சமுதாயத்தை பிரித்தார் என்று. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். ஆக இந்த நான்கு வர்ணங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற சமுதாயம் எங்களுடைய சௌராஷ்டிர சமுதாயம் என்பதிலே எனக்கு மிகவும் பெருமை உண்டு. பிராமணர்களாக வேதம் ஓதக்கூடிய அந்த வழி சௌராஷ்டிர சமுதாயத்திற்கு உண்டு. சத்திரியனாக போர் செய்யக்கூடிய வலிமையும் சௌராஷ்டிர சமுதாய மக்களுக்கு உண்டு. வைசியனாக வியாபாரம் செய்யக்கூடிய திறமையும் சௌராஷ்டிர சமுதாயத்திற்கு உண்டு. அதே போல ஒரு பொருளை உற்பத்தி செய்பவனாக, சூத்திரனாக ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த திறமையும் சௌராஷ்டிர சமுதாயத்துக்கு உண்டு. சகோதரர்களே, கண்ணன் ஆண்ட அந்த துவாபர யுகத்தை தொட்டு கலியுகத்திற்கு வருகிறோம். கலியுகத்திலே குறிப்பாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சந்திரகுப்த மௌரியர்களுடைய பேரரசின் சமயத்திலே எங்களுடைய சௌராஷ்டிர சமுதாய மக்கள் மிகவும் தலைத்தோங்கி இருந்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, கலியுகம் தோன்றி இன்றைக்கு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்யப்படுகின்றது. ஆக ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய பூமி முழுமையான இந்து பூமியாக இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய கிறிஸ்தவ சமுதாயம், அதன் வழி வந்தவர்கள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய முகலாய சமுதாயம், அதன் வழி வந்தவர்கள், அவர்களால் நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு சாதாரண ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டு பறவைகள் போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, பாரத கண்டம் என்பதை நாம் அறிவோம். ஜம்பூ வீதே பரத கண்டே பாரத வரிசே கலியுகே என்று நம்முடைய அந்த ஸ்லோகங்கள்ல, வேதத்தினுடைய அந்த ஸ்லோகங்கள்ல எல்லாம் வரும். ஜம்பூ வீதே பரத கண்டே, பரத கண்டம், பாரத கண்டம். இன்றைக்கு பாரதம் பாரதம் என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். பரத கண்டம் குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், இந்த மூன்றும் ஒரே பரப்பளவிலே அமைய பெற்றதுதான் நம்முடைய பாரத கண்டம். ஆக ஆரம்ப காலத்திலே நம்முடைய இந்து மக்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி பாரத கண்டம். இந்த மூன்று கண்டங்களும் ஒருங்கே அமைய பெற்ற பகுதி. இதிலிருந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மூன்று பகுதிகளும் ஒருங்கே அமைய பெற்ற கண்டம்தான் பாரத கண்டம். ஆக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய முகலாய பேரரசினாலே என்னுடைய சமுதாயம் அழிவை நோக்கி சென்றிருக்கிறது என்று சொன்னால், அந்த வரலாற்றை இன்றளவும் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு கண்ணீர் தான் வரும். சகோதரர்களே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பாரத தேசம் பகுதி, இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய பாரத தேசம், பாரத தேசத்திற்கு படையெடுத்து வருகிறான் கஜினி முகமது. அப்படி படையெடுத்து வரக்கூடிய சமயத்திலே சிந்து நதியை கடந்து குஜராத் பகுதிக்கு வரும்பொழுது, இப்போது இருக்கக்கூடிய குஜராத் பகுதி, ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதி சௌராஷ்டிரா தேசம் என்று அழைக்கப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தினுடைய வரலாறு எப்படி இருந்தது என்பதை நாம் யூகித்து பார்க்கலாம். சகோதரர்களே, அப்படி கஜினி முகமது படையெடுத்து வரக்கூடிய சமயத்திலே அந்த சௌராஷ்டிரா தேசம், இந்த பாரத கண்டத்திலே மொத்தம் அறுபத்தி இரண்டு தேசங்கள் இருந்தது என்பது வரலாறு. அப்படியாக இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி இரண்டு தேசங்களிலே ஒரு தேசம்தான் என்னுடைய சௌராஷ்டிரா தேசம். அப்படி இருந்த என்னுடைய சௌராஷ்டிரா தேசத்திலே பட்டு உற்பத்தி, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி, கடல் வாணிபம் போன்ற பல்வேறு வியாபாரங்களை செய்து வாழ்ந்த சமுதாயம் என்னுடைய சௌராஷ்டிர சமுதாயம். இந்த தேசமானது எப்படி பிரிந்தது, எப்படி வந்து நம்முடைய சௌராஷ்டிர தேசம் உடைந்தது, எப்படி குஜராத் என்று மருவி வந்தது என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, அந்த முகலாய மன்னன் படையெடுத்து வருகிறான். அப்பொழுது சௌராஷ்டிர தேசத்தை ஆண்ட மன்னன் ஜெயபாலன் என்று சொல்லக்கூடிய அந்த சௌராஷ்டிர மன்னன். அப்போது படையெடுத்து வரக்கூடிய சமயத்திலே அவன் கஜினி முகமது படையெடுத்து வருகிறான் என்ற அந்த செய்தியை எங்களுடைய சௌராஷ்டிர மன்னர்களும் அமைச்சர்களும் அறிகிறார்கள். ஒட்டுமொத்த படையையும் சேனையையும் திரட்டி சௌராஷ்டிர தேசத்தினுடைய எல்லை பகுதிக்கு வந்து நிற்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே கஜினி முகமது விரட்டி அடிக்கப்படுகிறார். மிகப்பெரிய போர் வலிமை கொண்ட என்னுடைய சௌராஷ்டிரா முன்னோர் ஜெயபாலன் மன்னன், அந்த ஜெயபாலனுடைய படை கஜினி முகமதுவை விரட்டி அடித்தது என்பது வரலாறு. இப்படியாக கஜினி முகமது பதினேழு முறை அந்த சௌராஷ்டிரா தேசத்தின் மீது போர் தொடுத்தான். குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் சகோதரர்களே, அவன் முழுமையாக போர் தொடுத்தது எந்த காரணம் என்று சொன்னால் அந்த சௌராஷ்டிர தேசத்தை ஆள வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம் கிடையாது. அவனுடைய நோக்கம் முழுமையாக இருந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், குஜராத்திலே இருக்கக்கூடிய சோமநாதர் ஆலயத்தை தகர்க்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் கவர்ந்து செல்ல வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கம். சகோதரர்களே, இப்படியாக இருந்த என்னுடைய சௌராஷ்டிர தேசத்தின் மீது பதினேழு முறை போர் தொடுத்தான் என்பதுதான் வரலாறே தவிர பதினேழு முறையும் அவன் விரட்டி அடிக்கப்பட்டான் என்பது வரலாறு பொறிக்கப்படவில்லை. அந்த வரலாறும் நம்முடைய சமுதாய மக்களுக்கோ இந்த தேசத்தினுடைய மாணவர்களுக்கோ தெரியப்படுத்தவில்லை. அதே போன்று அப்படி போர் தொடுத்து வரக்கூடிய சமயத்திலே நம்முடைய பெண்கள், நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் அந்த போரிலே பங்கேற்றார்கள். கஜினி முகமதுவால் தன்னுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள் என்பது வரலாறு. சகோதரர்களே, இப்படியாக போர் தொடுக்கிறான். சௌராஷ்டிர தேசம் மீது, அந்த குஜராத்திலே இருக்கக்கூடிய சோமநாதர் ஆலயத்தின் மீது போர் தொடுக்கிறான். எதற்காக சோமநாதர் ஆலயத்தின் மீது போர் தொடுக்க வேண்டும், என்ன காரணம்? சகோதரர்களே, இந்த தேசத்திலே எத்தனையோ ஆலயங்கள் இருக்கின்றது, எத்தனையோ வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஆலயங்களுக்கும் மாற்றாக அமைந்தது சோமநாதர் ஆலயம். சகோதரர்களே, எல்லா ஆலயங்களுக்கும் கருவறைக்கு ஒரு வாயில் தான் இருக்கும். ஆனால் சோமநாதபுரம் ஆலயத்திற்கோ நான்கு வாயில்கள் இருந்தது. நான்கு வாயில்களிலே இருக்கக்கூடிய கதவுகள் முழுமையாக விலை உயர்ந்த உலோகங்களால் செய்யப்பட்டு தங்க தகடுகளால் பொறிக்கப்பட்ட கதவுகள் அந்த நான்கு வாயில்களிலும் இருக்கக்கூடிய அந்த கதவுகள். அதன் பின்பு